வணக்கம் அன்பான உறவுகளே, பாருங்கள், sivan cook சேனலிலிருந்து தரமான தயாரிப்பு. நாங்கள் இலங்கை நாட்டுக்கு போயிட்டு வந்த பிறகு எங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து இலங்கையில் நண்டு கறி, மீன் கறி, எங்களுடைய சாப்பாட்டை கொடுத்து பிள்ளைகளுக்கு வெறுத்து போச்சு, சாப்பிட்றாங்க இல்லை. அதே மாதிரி எந்த வீட்டு பிள்ளை மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள வெளிநாட்டு பிள்ளைகள் கொடுத்து சாப்பிட மாட்டாங்க. நான் இன்று தான் இலங்கையில் திரும்பினா வந்த உடனே செய்த வேலை பிள்ளைகளுக்காக பாருங்க, சாப்பாடு அப்படியே கண்டு அழகான சாப்பாடு. அவங்க நண்டு உடை சாப்பிட மாட்டாங்க, மீன் முள் எடுத்து சாப்பிட மாட்டாங்க, இறைச்சி எலும்பிலிருந்து இறைச்சியை கடிச்சு சாப்பிட மாட்டாங்க. அப்படியான சூழ்நிலை இருக்கிறபடினால நாங்களும் ட்ரை பண்ணி பார்த்தோம், இல்லையாண்டு இல்லை, எல்லாம் கொடுக்கறது சாப்பிட்றது. அவங்க பாருங்க வேண்டாம், பர்கர், கெபாப், மற்றபடி அவங்களுடைய சாப்பாடுகள் இங்கே டக்குன்னு விட டக்குன்னு சாப்பிடணும், டக்குன்னு வாயில் கையில் பிறழக்கூடாது. அப்படி சாப்பிட சாப்பிட தான் இந்த பிள்ளைகள். ஆனால் ஆண்டவனே என்ன செய்வது, எங்களுக்கு இது பிடிக்காது. எங்களுக்கு நல்ல இறைச்சி கறி, நண்டுக்கறி, கணவாய் பிரட்டல் அப்படி இருந்தால் நல்லா இருக்கும். ஆனால் இந்த பிள்ளைகள் வந்து வந்த பிறகு அவங்க சாப்பிட அப்படியே கவலையாக இருந்தது, உண்மையில கவலை. ஓடி வந்து செய்த வேலை என்று ஒரு தரமான அழகான சாப்பாடு தயாரிச்சுன்னா இந்த சாப்பாடை காட்டுறேன் பாருங்க மக்களே. இது உங்களுக்கு என்னென்றே தெரியாது, ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது. ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிறது வந்து வத்தாளங்கிழங்கு. வத்தாளங்கிழங்குல இங்கே வந்து சூஸ் கட்டவோன்னு சொல்லுவாங்க வெளிநாட்டில். அதை நீங்கள் அரை அவியில் அவிச்சு போட்டு உப்பு, மெல்லிய மிளகு பவுடர், கறி தூள் எல்லாம் போட்டு பிரட்டி போட்டு பட்டரில் பொரியுங்க, சரியா? இது வந்து ரிசோத்தோ. இது ஸ்டைன் பில்ஸ் ரிசோத்தோ. சோத் எங்களோட உள்ள பச்சை அரிசி பொங்கல்னு சொல்லுவோம். அதே மாதிரி இது உப்பு உரைப்பு கிரைப்பு எல்லாம் சேர்ந்து தான் இது. அடுத்தது இந்த கோழிக்கால். கோழிக்கால் வந்து நல்ல எல்லாம் பிரட்டி அழகாக எல்லாம் உப்பு தூள் எல்லாம் பிரட்டி போட்டு ஏர் ஃப்ரையர்ன்னு இருக்கு. அது வந்து அதனுடைய இப்போ புதுசாக தான் வந்திருக்காது. அதில் வச்சிங்கன்னா பக்காவாக புரிஞ்சு கிரிஞ்சு வருவார் ஏர் ஃப்ரையர், சரியா? அது நீங்கள் எல்லா கடையிலும் இருக்கு, வேண்டலாம். இது அடுத்தது வந்து கரட்டு, கறி மிளகாய் எல்லா மரக்கறிங்க, எந்த மரக்கறியும் இல்லை, எல்லாத்தையும் உப்பு தண்ணியில் அவிச்சு அழகாக எடுத்து பட்டரில் தாளிக்கணும். பட்டரில் தாளி பாருங்க எப்படி கண்டு உண்மையிலே அழகாக இருக்கா இல்லையா?
ரிசோத் எப்படி இருக்கு? அடுத்தது கோழிக்கால் எப்படி இருக்கு? அடுத்தது இதுதான் இன்றைக்கு பிள்ளைகளோட சாப்பாடு. இதை கொடுத்துட்டு நான் கொஞ்சம் நேரம் இருந்தால் அவங்க அப்படியே சாப்பிட்டான், சூப்பராக சாப்பிட்டான். சரியா? இதுதான் அது. இது மூன்று பேருக்கு செய்ததான். அது எடுத்த வீடியோ கொஞ்சம் அப்படி இப்படி போயிட்டு, அதால் திருப்பி ஒரு வீடியோ ஒன்று எடுக்கணும். உண்மையிலே இதே மாதிரி செய்து கொடுங்கள், வெளிநாட்டு பிள்ளைகள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து வத்தாளங்கிழங்கு, இது வந்து எல்லாம் போட்ட பில்ஸ், அதாவது வந்து காளான் போட்டு செய்த உண்டு. இது வந்து கோழி, உங்களுக்கு எல்லாம் பொரிக்க தெரியும். மரக்கறி அரைவையில் வச்சு உப்பு தண்ணியில் எடுத்து மிக்ஸ் பண்ணுங்க. உண்மையிலே தரமான சாப்பாடு. இதே மாதிரி செய்து கொடுங்க, பிள்ளைகளை சாப்பிடுவாங்க. ஹாலிடேல வந்து இலங்கையில் போய் இந்தியாவில் சுற்றி சுற்றி வந்து இலங்கையில் பிள்ளை சாப்பிட அப்படின்னா அவங்க 2 கிலோ குறைஞ்சிக்கிறாங்க, நாங்கள் 2 கிலோ கூடிக்கிறோம். இதுதான் உண்மையான செய்தி. இதை கேளுங்க. வீட்டுக்காரர் 2 கிலோ கூட, நான் 2 கிலோ கூட, பெடியல் மட்டும் 2 கிலோ குறைஞ்சிக்கிறாங்க. ஏன்னா அங்கே அந்த சாப்பாடு அவங்களும் சாப்பிட்றாங்க. அதால் வந்த உடனே செய்த வேலை இதுதான். என்ன செய்வது, வந்துட்டோம் வெளிநாட்டுக்கு. பிள்ளைகள் இங்கே பிறந்தபடினால அவங்களுக்கு சாப்பாடு தான் அவங்க சாப்பிடுவாங்க. ஓகே, என்று செய்து கொடுத்த சாப்பாடெல்லாம் வடிவாக சாப்பிட்டாங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து கொடுங்க. இதே மாதிரி நீங்கள் உங்களோட பிள்ளைகளை பாருங்க. இது பிரச்சனை இப்படி இந்த ரிசோத்தோ இதெல்லாம் இப்படி செய்து கொடுத்தா சாப்பிடுவாங்க. இல்லையண்டா மெக்டானல்ட்ஸ் அல்லது கெபாப், வேற ஒரு சாப்பாடு வெளியில் சாப்பிடுவாங்க. அங்கே எப்படி செய்கிறாங்க, என்ன மாதிரி செய்கிறாங்க எங்களுக்கு தெரியாது. அது வெரி வெரி டேஞ்சரஸான விஷயம் உண்டு. அதை வந்து நீங்கள் தவிர்த்துக்கொள்ளுங்க. இப்படி நீங்கள் வீட்டில் மெனக்கட்டு செய்து கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. ஓகே, நன்றி, வணக்கம். Sivan cook சேனலில் உங்களுக்காக இதை போட்டு காட்டுறேன். உங்களோட பிள்ளைகள் செய்து கொடுங்க. உண்மையிலேயே தரமான சாப்பாடு, நல்ல சாப்பாடு. இதை அப்படியே கொடுத்தீங்கன்னா பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. சரியா? நீங்கள் தர வேண்டியது sivan cook சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஓகே, தாருங்க. மீண்டும் மீண்டும் நல்ல சாப்பாடு போட்டோம்.